பிரதமராக திரு மோடி அவர்கள் மூன்றாவது முறை வர வேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, தனி நபர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் சின்ன சின்ன அமைப்பாக இருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் எங்களோடு சேர்த்துக் கொள்ள நாங்கள் விருப்பப்படுகிறோம். எந்தெந்த கட்சியெல்லாம் மோடி அவர்களை எதிர்த்தார்களோ, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தார்களோ, அவர்களெல்லாம் பிஜேபியோடு இப்போது கூட்டணியிலே வந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். யாராவது ஜம்மு காஷ்மீர்ல இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து கட்சி அங்க வச்சிருக்காங்க, நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும், முஃப்தி முகமது சையதோட கட்சியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பிஜேபியோட கூட்டணி வைப்பாங்கன்னு உங்ககிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா நீங்க நம்பி இருப்பீங்களா? வடகிழக்கு மாநிலங்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்ற மாநிலங்கள் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் எங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போது நாட்டுக்கு, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு யார் அவசியம் அப்படிங்கறதா இந்த தேர்தலுடைய கேள்வி. நாங்க சிறுபான்மை மதத்தை சார்ந்தவங்க, அதனால எங்களுக்கு கேஸ் கிடைக்கல, எங்களுக்கு வீடு கிடைக்கல, எங்களுக்கு முத்ரா லோன் கிடைக்கல, எங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கல. யாராவது இந்த நாட்டுல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க. நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம், அதனால எனக்கு மோடி இதை கொடுக்கலன்னு யாராவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க. தையல் வேலை அதிகமா பண்றவங்க, எம்ப்ராய்டரி வேலை பண்றவங்க இஸ்லாமிய பெண்கள் யூபியில அதிகம். அந்த பெண்கள் எல்லாம் நான் போகின்ற பொழுது நூற்று கணக்கில் என் கூட்டத்துக்கு வராங்க.